உங்க அத்திப்பட்டி அழிஞ்சதுக்கு காரணம் நீங்க கொலை செஞ்ச அதிகாரிங்க இல்லை, அரசியல்வாதிங்க. அந்த எம்எல்ஏ நியாயப்படி நீங்க அவரை தான் தண்டிச்சிருக்கணும்.
அவன் செஞ்ச தப்புக்கு மக்கள் எப்போ தண்டனை கொடுத்துட்டாங்க. தேர்தலில் தோக்க வச்சு அவனை அரசியல் அனாதையாக்கிட்டாங்க. இப்ப அவன் அரசியல்லே இல்லை. ஆனா இந்த மாதிரி அதிகாரிங்க இப்போ இந்த நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கிற பதவியில இருக்காங்க. அரசியல்வாதிகளை ஊழல்வாதிகளை மாத்திட்டு இருக்காங்க.
இவ்வளவு ஆதாரங்களோட அவங்க மூணு பேரும் இந்த கோர்ட்ல நிறுத்தியிருந்தா சட்டம் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கும்.
என்ன தண்டனை கொடுத்திருப்பீங்க?
குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை இபிகோ செக்ஷன் த்ரீ not two மரண தண்டனை.
அவங்க உயிரை எடுக்கிறது தான் நீங்க கொடுக்கிற அதிகபட்ச தண்டனைனா அது எங்க அப்பா அத்திப்பட்டிலே கொடுத்திருப்பாரு. மரணங்கிறது ஒரு நிமிஷம் வேதனை. அறுநூத்தி தொண்ணூறு பேரை கொன்னவங்களுக்கு இதுதான் தீர்ப்பா?
அதுக்கு தான் ஆயுள் தண்டனை இருக்கே, அவங்க வாழ்நாள் முழுக்க வேதனைப்பட.
தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போற விஐபிங்கெல்லாம் வெளியில இருக்கிறத விட உள்ள உல்லாசமா இருக்காங்க. ஜெயில இருக்கிற அதிகாரிங்க அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்கிற அடிமைகளா இருக்காங்க.
மரண தண்டனையும் கொடுக்க வேண்டாம்னு சொல்றீங்க, ஆயுள் தண்டனையும் வேண்டாங்கிறீங்க, அப்ப அவங்களை வெளியில விட்டுலாம்னு சொல்றீங்களா?
ஆமா, அவங்க வெளியில இருக்கணும், உயிரோட இருக்கணும். ஆனா ஒவ்வொரு நாளும் சாகணும். அப்படி ஒரு தண்டனையை கொடுக்க உங்க சட்டத்துல இடம் இருக்கா?
அப்படியே இருந்தாலும் உங்களால கொலை செய்யப்பட்டவங்களுக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? என்ன தண்டனை கொடுக்க முடியும்?
அவங்க இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்காங்க.
என்ன சொல்றீங்க? அவங்க உயிரோட இருக்காங்களா?
ஆமா my Lord, நான் சொல்ற தண்டனையை கொடுக்கறதா இருந்தா அவங்கள கொண்டு வந்துங்க நிறுத்துறேன்.
குற்றவாளி கூண்டில் நிற்பவரை தீர்ப்பு சொல்வேன் என்பதை எந்த நாடும் எந்த சட்டமும் அனுமதிக்காது, இந்த கோர்ட்டும் அனுமதிக்க கூடாது.
The court is adjourned.
Sir, citizen விவகாரத்துல என்ன பண்ணலான்னு அரசாங்கமே சட்ட நிபுணர்களோட டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சட்டம்ங்கிறது என்ன வானத்துல இருந்தா வந்துச்சு? நமக்கு நாமே உருவாக்குனது தானே சட்டம். மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக எந்த முடிவெடுத்தாலும் தப்பு இல்ல. நீ வேணா பாரு, சிட்டிசன் விவகாரம் இந்திய அரசியல் சட்டத்திலேயே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது.
அதிகார துஷ்பிரயோகம் மன்னிக்க முடியாத குற்றம். அரசாங்க சொத்தை அபகரித்ததும் இல்லாமல் ஒரு கிராமத்தையே அழித்த பாவத்தை செய்த இவர்களை எப்படி தண்டிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
Objection my lord.
Mister public prosecutor, சட்டத்தில் உங்களுக்கு எந்த அளவிற்கு உரிமை இருக்கிறதோ அதே உரிமை குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் இருக்கிறது.
உங்கள் கருத்துக்களுக்கு இந்த நீதிமன்றம் எந்த அளவிற்கு மதிப்பளிக்கிறதோ அதே போல குற்றவாளி கூண்டிலே நிற்பவரின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டிய கடமை இந்த நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. You may proceed.
நான் சொல்றதுக்கு முன்னால தயவு செய்து நாம் எல்லாரும் ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இவங்கள மாதிரி அரசு அதிகாரிங்களுக்கு இவ்வளவு பணத்தாசையே, பதவி வரியே, அதிகார அலட்டல் ஏன், நல்ல திட்டங்களுக்கு நம்ம அரசாங்கம் கொடுக்கிற பணத்தை கொள்ளையடிக்கிறது ஏன்? ஒத்த ஆளுக்கு அவ்வளவு காசு இல்ல, அவன் குடும்பத்துக்கு, அவன் சொந்தத்துக்கு, அவனுடைய பந்தத்துக்கு அடிச்ச கொள்ளையில ஆடம்பர வாழ்க்கை, பெரிய இடத்து சம்பந்தம், பிறந்த நாள் கொண்டாட்டம், அப்பனுக்கு அமெரிக்கா மருத்துவம், அம்மாவுக்கு அஞ்சாறு பங்களா, தம்பிக்கு எஸ்டேட், தங்கைக்கு ஒட்டியானம், மச்சினிச்சுக்கு வீடு, மைத்துனனுக்கு லாரி, சின்ன வீடு, five star hotel, whisky bottle, விபச்சார பெண்கள். இதுக்காக தான் திருடுறான். பத்து பேர் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக லட்சம் பேருக்கு உதவுற திட்டங்களை அழிக்கிற அயோக்கியர்கள் அரசியல்வாதிகள் இல்ல, இந்த அதிகாரிகள் தான். இனிமே இந்த மாதிரி கொடுமைகள் நடக்காம தடுக்கணும்னா எதிர்காலத்துல எந்த அதிகாரியும் தப்பு பண்ணணும்னு மனசால கூட நினைக்காம இருக்கணும்னா இந்த கலெக்டர், இந்த டிஜிபி, இந்த நீதிபதி, இவர்களின் பதவிகள் பறிக்கப்பட வேண்டும். பணம், பங்களா, நிலம், வாகனம்னு இவர்கள் கிட்ட இருக்கிற அத்தனை சொத்துக்களையும் பறிமுதல் செய்ய வேண்டும். இந்த நாட்டுக்குள்ளே இவர்கள் நாடு கடத்தப்பட்டு இந்தியராக வாழ அருகதையற்றவர்கள் என்று சொல்லி இவர்களின் குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும். இவர்களுடைய மனைவி, தாய், தகப்பன், மாமன், மாமி, மகன், மகள், சித்தப்பன், பெரியப்பன், பேரன், பேத்தி, இவர்களுக்கு பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர், பிள்ளைக்கு பெண் கொடுத்த வேட்டகத்தார், அவர்களுக்கு பெண் கொடுத்தோர் என்று அனைவரின் குடியுரிமையும் சேர்த்து பறிக்கப்பட வேண்டும். ஊழல் பணத்தில் இவர் பிள்ளைகள் பெற்ற பட்டங்களும் பறிமுதல் செய்ய வேண்டும். இது அதிகார வர்க்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை. இது உடனே சட்டமாக்கப்பட வேண்டும். இந்த தண்டனை ஒட்டுமொத்தமாக நிறைவேற்றப்பட வேண்டும். The citizenship of all the accused and their relatives should be cancelled immediately without mercy.
Mister citizen, இவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்கறது நியாயம். அவங்க குடும்பத்தாருக்கும் அதே தண்டனை கொடுக்க சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்?
இந்த நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அத்திப்பட்டி அழிஞ்சதா நான் நினைச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த நாட்டோட நல்லதுக்காக இவங்க ஏன் அதை தண்டனை நினைக்காம தியாகமா நினைக்க கூடாது?
அவங்க பிள்ளைங்களை ஸ்கூல்ல காலேஜில் படிக்கக்கூடாதுன்னா படிக்காத தற்கொலை பிள்ளைகளாம் ஆயிடும்.
உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போனா வைத்தியம் பார்க்க மாட்டாங்கயா.
கார்பரேஷன் பேப்பர்ல தண்ணி கூட பிடிக்க கூடாது.
நினைச்சு பார்க்கவே கேவலமா இருக்கு. சிட்டிசன் வச்சாம் பாரு ஆப்பு.
ஊழல் பணத்துல ஏசி பங்களா வாங்கினாங்கல்ல, ஏசி கார்ல போனாங்கல்ல.
யோ, இவனுங்கெல்லாம் இங்க இருந்தா தானேயா, இதுவே வெளிநாட்டுல போய் செட்டில் ஆனாங்கன்னா என்னையா பண்றது?
எப்படியா போவானுங்க? சிட்டிசன்ஷிப் கேன்சல் ஆச்சுன்னா பாஸ்போர்ட்டை புடிக்கிடுவாங்கல்ல.
இது நடக்கணும். நடக்கலன்னா இந்திய வரைபடத்துல இருந்தே அத்திப்பட்டி தொலைஞ்சு போன மாதிரி நாளைக்கு உலக வரைபடத்துல இருந்து நம்ம இந்தியாவே தொலைஞ்சு போற நிலைமை வரும்.
வேண்டாம் மயிலாட், இவர் சொன்ன தண்டனை மட்டும் கொடுத்துறாதீங்க. நாங்க செஞ்ச தப்புக்கு என் பொண்டாட்டி சொந்த பந்தங்கள்லாம் என்ன தப்பு பண்ணாங்க? பிளீஸ் விட்டுடுங்க. விட்டு
எந்த சலுகை இல்லாம இந்த நாட்டுக்குள்ள எங்க சொந்த பந்தங்களோட எங்க இருப்போம், எப்படி வாழ்வோம்?
எங்களை ஒரே அடியா தூக்குல போட்டு கொன்னுடுங்க ப்ளீஸ். எங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை வேண்டாம், இந்த தண்டனை வேண்டாம்.
இந்த நீதிமன்றம் இது போன்ற வித்தியாசமான வழக்கை முதன் முறையாக சந்திக்கிறது. தவறுகளே நடக்காமல் தடுப்பதுதான் சட்டத்தின் நோக்கம். ஆனால் தவறு செய்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் வேலையைத்தான் இந்த நீதிமன்றமும் சட்டமும் இதுவரை செய்து வந்திருக்கிறது. தவறுகள் நடக்காமல் தடுப்பதற்கும் வழி இருக்கிறது, அதற்கான கடமையும் இந்த நீதிமன்றத்துக்கு இருக்கிறது என்பதை சிட்டிசன் சுட்டி காட்டியிருக்கிறார். தான் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு மத்தியில் இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்ற லட்சிய வெறியோடு போராடி இருக்கிறார். உலக நாடுகளுக்கு மத்தியில் இந்தியா உயர்ந்து நிற்க வேண்டும், மற்ற நாடுகளுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கருத்தில் கொண்டு சிட்டிசன் கூறிய தண்டனைகளையே இந்த நீதிமன்றம் தீர்ப்பாக வழங்குகிறது. அவரது நல்ல முயற்சிகளை பாராட்டுவதோடு அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
சின்ன சின்ன தீக்குச்சிகள் சேர்ப்போம், தீ வளர்த்து பார்ப்போம், விடியல் வரும் முன்னே இருள் எரித்துக் கொள்வோம். குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது புருவம் புலியாகும்.
தீயின் புதல்வர்கள் உறங்குதல் முறையா, சிங்கத்தின் மீசையில் சிலந்தியின் வலையா. உயரத்திலே பயந்தவர் ஒன்றாய் திரட்டுவோம், நிலத்திலே பூமியை முட்டி புரட்டுவோம். பெருமைக்கு பிறந்த கூட்டம் வையத்தை அழைக்கும். மேற்கே விதைத்த சூரியனே உன்னை கிழக்கே முளைக்க ஆணையிட்டோம். தோன்றிட ஏதும் தடை இருந்தால் உன்னை தோண்டி எடுக்கவே துணிந்து விட்டோம். இட நீங்கவே வந்த இருள் போகவே கையில் ஒளிச்சாட்டை எடுத்தால் என்ன? விஸ்வரூபம் கொண்டு விண்ணை இடிப்போம் நண்பா. சில